ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட்டு. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் சாலை மறியல் போராட்டம் நடத்தத்தான் இருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் தடை போட்டதுனால அந்த போராட்டம் வந்து கைவிடப்பட்டு அதுக்கு மாற்றாக மாவட்ட தலைநகரங்களை காலை 11 மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இது விஷயமா jacto jio வந்து என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, மாவட்ட தலைநகரங்களில் காலை 11 மணிக்கு சங்கமித்து நமது உரிமை குரலை ஓங்கி ஒலிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து கவர்மெண்ட்டுக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் அசோசியேஷனுக்கும் நேற்று பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அது சுமூகமாக முடிஞ்சிச்சா இல்லையான்னு கேட்டிங்கன்னா சுமூகமாக முடியல. ஆக்சுவலி கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கால அவகாசம் கேட்டிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட ரெக்வஸ்ட்னா நிறைவேற்றுவதற்கு இன்னமும் கால அவகாசம் கேட்டதுனால இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியல. அதனால் jacto jio என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திட்டமிட்டபடி தற்செயல் விடுப்பு போராட்டம் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மறியல் போராட்டமாக நடத்தா இருந்துச்சு, அதை வந்து மாற்றி ஆர்ப்பாட்டமாக மாற்றப்பட்டிருக்கு. எல்லாருக்குமே தெரியும், அரசாங்கத்துக்கும் மக்களுக்கும் பாலமாக இருப்பது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தான். அரசாங்கத்தோடைய திட்டங்களாக கடைநிலை மக்களுக்கு கொண்டு செல்ல முக்கிய பங்கு வந்து அவங்க வகிக்கிறாங்க. அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்தணும், ஊதிய உயர்வு வழங்கணும், காலி பணியிடங்கள் நிரப்பணும், சம ஊதியம் சம வேலை, இது மாதிரி நிறைய கோரிக்கையை வந்து அவங்க வலியுறுத்தி வராங்க. இதனால் பல கட்ட போராட்டங்களும் நடத்தி வராங்க. தமிழ்நாடு முழுக்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தற்செயல் விடுப்பு மறியல் போராட்டத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இதனால் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கோரிக்கைக்கு தீர்வு காணுவதற்காக ஒரு குழு அமைத்தாங்க. அந்த குழுவும் நேற்று வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. எல்லா பேச்சுவார்த்தையும் முடிஞ்ச அப்புறமா முதலமைச்சர் ஸ்டாலின் கவனத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய கோரிக்கையை பரிசீலனை செய்து முடிவெடுக்க கவர்மெண்ட்டுக்கு இன்னும் 4 வார கால அவகாசம் வேண்டும் சொல்லியிருக்காரு. அதனால் போராட்டத்தை தள்ளி வைக்க வேண்டும்னு வலியுறுத்தியிருக்காங்க. ஆனால் jacto jio ஒருங்கிணைப்பாளர் கூட்டம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனியும் வந்து கால அவகாசம் தர இயலாது, திட்டமிட்டபடி தற்செயல் விடுப்பு போராட்டம் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இந்த மறியல் போராட்டம் வந்து இப்போ ஆர்ப்பாட்டமாக மாற்றியிருக்காங்க. இந்த கவர்மெண்ட் தரப்புலேயே மீண்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்தவும் முடிவெடுத்திருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையிலேயாச்சும் சுமூகமான முடிவு வந்து எட்டுறாங்களா இல்லையான்ட்டு. திமுக அரசு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் நான் கண்டிப்பாக இதை பண்ணுவேன் சொல்லி தான் வந்து உள்ளே வந்தாங்க. அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம் சொல்லி தான் உள்ளே வந்தாங்க. அப்படி சொல்லிவிட்டு இவங்க பண்ணாமல் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா இதை நம்பி தான் பல கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் தான் உங்களுக்கு வந்து வாக்களித்திருக்காங்க. அப்படி இருக்கப்போ அவங்கள வந்து நீங்கள் ஏமாற்றி இருப்பது மிகப்பெரிய ஒரு குற்றம். தமிழக அரசுடைய நிதி நிலைமை பார்த்த அப்புறமா நாங்கள் வந்தால் இதெல்லாம் பண்ணி கொடுப்போம், ப்ராப்பராக எது எதெல்லாம் பண்ணித்தர முடியுமோ சாத்தியமான ஒரு திட்டங்களை மட்டும் அனௌன்ஸ் பண்ணி ஜெயிச்சு வந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பிரச்சனையே இல்லை. இவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துட்டு இதை பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால தான் இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பார்த்தீங்கன்னா போர்க்கொடி நீட்டியிருக்காங்க. காத்திருந்தால் பார்க்கணும், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரெக்வஸ்ட்லாம் திமுக ஆட்சியில் நிறைவேற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.